Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி mothichur laddu. கடைகளில் பேக்கரிகளில் கிடைக்க மோத்திச்சூர் லட்டை நம்ம வீட்டிலையே சுலபமாக செய்திடலாம். பூந்திக்கரண்டி தேவையில்லை. நம்மகிட்ட இருக்க வடிதட்டுகள் இல்லைன்னா இடியாப்பத்தட்டு இதுவே போதும் நமக்கு. பாருங்கள், ரொம்ப ஜூஸியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளையும் நம்ம பார்த்துடலாம். இதை செய்ய நான் 2 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ 1 கப்பு போட்டிருக்கேன். இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கிடுங்க. அப்படின்னா தான் கட்டி இல்லாமல் இருக்கும். நம்ம கலந்து தண்ணி விட்டு கரைச்சி எடுக்கும்போது கட்டி இல்லாமல் இருக்கும். இப்போ ரெண்டாவது கப்பையும் போட்டுறேன். நல்லா சலிச்சு எடுத்துக்கிடுங்க. பாருங்க, நல்லா சலிச்சாச்சு. இது கூட ஒரு பிஞ்சு உப்பு, கொஞ்சமாக கலர். உங்களுக்கு கலர் தேவையில்லைன்னா விட்டுருங்க. நான் ஆரஞ்சு ரெட்டு கலர் விட்டுருக்கேன். நல்லா சிவப்பாக இருக்கும். அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இந்த லட்டு mothichur laddu பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு கப்பு தண்ணி விட்டு முதல்ல கலந்து எடுக்கேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு எடுங்க. பாருங்கள், ஒரு கப்பு விட்டாச்சு. இது கெட்டியாக தான் இருக்குது. இப்படி மடிஞ்சு விழக்கூடாது. இப்போ இன்னும் ஒரு 1/4 கப்பு எடுத்திருக்கேன். அதையும் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் கலந்து எடுங்க. பாருங்கள், எப்படி இருக்கணும். இப்படி மடிஞ்சு விழாமல் நம்ம துவாரம் அப்படி விழுவில்லை அப்படி விழுந்து எடுக்கணும். அப்படின்னா தான் பக்குவம் சரி. நான் இப்போ இதை செய்யறதுக்கு இந்த வடிதட்டு எடுத்திருக்கேன். இதே போல் வடிதட்டு இருந்தாலும் நீங்கள் செய்துக்கலாம். பாருங்கள், நான் பொடி கண்ணுள்ள வடிதட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், இது இடியாப்பத்தட்டு, இது நம்ம கண்ணகப்பை. இப்படி எதில் வேணாலும் நம்ம செய்யலாம். பாருங்கள், நான் அந்த பொடி கண்ணுள்ள வடிதட்டில் தான் செய்யேன். எண்ணெய் காய வச்சு எண்ணெய் காய்ச்சதும் இது ஒரு சொட்டு விட்டு பாருங்கள், உடனே மேலே வரணும். அப்படின்னா தான் பூந்தியும் உடனே பொரிஞ்சு மேலே வரும். பாருங்கள், இப்போ கொஞ்சமாக ஒரு கரண்டி மாவு விடுவேன். பாருங்கள், நம்மளுக்கு இந்த பூந்தியை நம்ம அரைச்சி தான் எடுப்போம். அதனால் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. பாருங்கள், பூந்தி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வடிதட்டில் எடுத்ததே நல்லா முத்து முத்தாக வந்திருக்கு. இதுக்கு நீங்கள் பேக்கிங் சோடா எதுவும் போட வேண்டாம் இந்த மோத்திச்சூர் லட்டுக்கு. பாருங்கள், இது ரொம்பவும் கிறிஸ்பியாக வெந்துடக்கூடாது, முறை முறைனே ஆயிடக்கூடாது. நீங்கள் ஓரளவுக்கு வெந்தோடனே எடுத்துடணும். பாருங்கள், எல்லாம் வடித்து எடுத்துருங்க. எண்ணெயை நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. இனிமே அடுத்தது விட போகிறேன். இன்னும் ஒரு கரண்டி மாவு விட போகிறேன். பாருங்கள், விட்டாச்சு. நல்லா தட்டி எடுத்துருங்க. கொஞ்சம் அந்த எண்ணெய் எப்படி தெளிஞ்ச உடனே நீங்கள் திருப்பி போட்டு உடனே நம்ம எடுத்துடலாம். மொறுமொறுப்பாக ஆயிடக்கூடாது. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்படிப்பட்ட தட்டில் நம்ம செய்யுது. பூந்திக்கரண்டி தேவையில்லை. பாருங்கள், இப்போவும் இதை எடுத்துடலாம்.
எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுங்க. இப்படியே நம்ம எல்லா பூந்திகளையும் பொரித்து எடுத்துருவோம். பாருங்கள், எல்லா பூந்தியும் பொரித்து எடுத்தாச்சு. இது இருக்கட்டும், நல்லா ஆறட்டு. நம்ம இப்போ பாகு காய்ச்சிருவோம். பாருங்கள், நான் 1.5 கப்பு சீனி எடுத்திருக்கேன். 2 கப்பு மாவுக்கு 1.5 கப்பு சீனி, அரை கப்பு தண்ணி விட்டுருக்கேன். அரை கப்பு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுக்கணும். முதல்ல நல்லா கரைச்சி வரட்டு. கரைஞ்சி கொதித்து கொஞ்சம் நுரைச்சி வரணும். இந்த சர்க்கரை பாகு கம்பி பதம் வந்துடக்கூடாது, நல்லா பிசு பிசுப்பாக இருக்கணும். பாருங்கள், நல்லா கரைச்சிட்டு இப்போ ஏலக்காய் பொடி ஒரு நான் 5 ஏலக்காயை சீனியில் வச்சு பொடிச்சு போட்டிருக்கேன். கொஞ்சமாக கலர் இதில் கொஞ்சமாக விடுங்க. நம்ம அதுலேயும் போட்டிருக்கோம் பூந்தியில். பாருங்கள், இப்போ பதம் வந்துட்டு நம்ம இப்போ அது இருக்கட்டும். அதுக்கிடையில் நம்ம இதை அரைச்சி எடுத்துடலாம். எல்லா பூந்தியும் அரைச்சி எடுக்கணும். இப்படி ரவை பதத்தில் இருக்கணும். பாருங்கள், நம்ம பாம்பே ரவை இருக்கும் இல்லை, அந்த பதத்தில் இருக்கணும். இப்போ இதை அரைச்சி எல்லாமே அரைச்சி எடுத்துருவோம். நம்ம பூந்தி லட்டுக்கு பாதி பூந்தி தான் அரைப்போம். இதுக்கு mothichur லட்டுக்கு எல்லா பூந்தியும் அரைச்சி எடுத்துடணும். பாருங்கள், எல்லாமே இந்த ரவை பதத்தில் இருக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம அங்கே பதம் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நல்லா பிசு பிசுப்பாக இருக்கணும். நல்லா கம்பி பதம் வந்துட்டோன்னா இது கொஞ்சம் கிறிஸ்பியாக மாறிடும். இந்த லட்டு ஜூஸியாக இருக்காது. பாருங்கள், இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிளறி விடுங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் மாற்றிடுங்க. இந்த ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விடுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் கெட்டியாக வரணும். பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். கலர் நம்ம எப்பமாவது பண்டிகை நாட்கள் செய்யனால கலர் போட்டால் ஒன்றும் இல்லை. நம்ம நிறைய டெய்லி செய்ய போகிறது கிடையாது. அதில் எப்படி செய்தால் நல்லா குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் நெய்யில் 10-20 முந்திரி பருப்பை வறுத்து போட்டிருக்கேன். அதையும் போட்டுடுங்க. உங்களுக்கு முந்திரி பருப்பு எவ்வளோ தேவையோ நெய் கூட 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் விடலாம். நல்லா கலந்து விட்டு ஆற விட்டுறணும். பாருங்கள், இறுகிட்டு நல்லா இவ்வளோ போதும் இருக்கட்டு. இப்போ இறுகின உடனே நல்லா கட்டியாக வந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ கைப்பொருக்கும் சூடு வந்துட்டு இப்போது நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய உருண்டை உருட்டணுமோ அப்படி உருட்டிடுங்க. அந்த சூடு நல்லா ஆறுறதுக்குள்ளே உருட்டிடுங்க. அப்படின்னா நல்லா ஷைனிங்காக வரும். இங்கே நம்ம லாஸ்ட்டில் நெய்யை விட்டனால நல்லா நெய் இல்லாமலே நல்லா பிடிக்க வரும். பாருங்கள், இப்படியே எல்லா லட்டையும் பிடிச்சி எடுத்துருவோம்.
எல்லா லட்டுகள்லையும் இந்த முந்திரி பருப்பு வர்றது போல் நீங்கள் பிடிச்சி வைங்க. நான் எல்லா லட்டையும் பிடிச்சாச்சு. உங்களுக்கு கிஸ்மிஸ் பழம் போடணுன்னா போட்டுக்கிடுங்க, காஞ்ச திராட்சை. இப்போ எல்லாமே பிடிச்சி வச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு பாருங்கள். இது இன்னும் ஆற ஆற நல்லா கெட்டியாக வரும். கொஞ்சம் ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.